வணக்கம். சமூகம் டிவியின் இந்திய பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பொய்யான கூற்றுக்கள் அல் மவாசி படுகொலையை மறைக்க முடியாது ஹவுதிகள். காசா மக்களை பாதுகாக்க மேற்கு கரைக்கு ஹமாஸ் அழைப்பு. அல் மவாசி தாக்குதலுக்கு சவுதி அரேபியா மற்றும் கொலம்பியா ஜனாதிபதி கண்டனம். ஹமாஸின் நாட்கள் எண்ணப்பட்டுள்ளன, netanyahu மிரட்டல். ரஷ்யாவின் எண்ணெய் கிடங்கு மீது உக்ரைன் அதிரடி தாக்குதல். தேர்தல் பிரச்சாரத்தில் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச் சூடு. கான்யூனிஸ் கவர்னரேட்டில் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்கள் தஞ்சம் அடைந்துள்ள அல்மாவாசி மீதான இஸ்ரேல் நடத்திய விமான தாக்குதலில் தொன்னூறு பேர் கொல்லப்பட்டதாகவும் அவர்களில் பாதி பேர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்றும் சுகாதார அமைச்சகம் இப்போது கூறுகின்றது. இந்த தாக்குதலில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூறாக உயர்ந்துள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஜெர்மன் குழுவின் அரசியல் பணியகம் தெற்கு காசாவின் டஜன் கணக்கான பாலஸ்தீனர்களை கொன்ற அல் மவாசி மீதான தாக்குதலை கண்டித்துள்ளது. இஸ்ரேலின் தலைவர்கள் போர்க்குற்றவாளிகள் என்றும் அவர்களுக்கு எதிராக பொறுப்புக்கூறலை வலியுறுத்துகின்றது. பாலஸ்தீனிய எதிர்ப்பில் தலைவர்களை குறிவைப்பது பற்றி எதிரியின் தவறான கூற்றுக்கள் என்றும் அதன் குற்றங்களின் அசிங்கத்தை மறைக்க முடியாது என்று ஹவுதிகள் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. முன்னதாக இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்களின் கூடாரங்களை குறிவைத்து அல்மவாசி மீதான தாக்குதல் ஹமாஸ் குழுவினரின் மூத்த இராணுவ தலைவரான முகமது டெய்பை கொல்லும் நோக்கத்தில் இருந்தது என்ற ஆஸ்திரேலிய கூற்றுக்களை ஹமாஸ் நிராகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹமாஸின் மூத்த அதிகாரி அப்தெல் ஹக்கீம் ஹெனினி பாலஸ்தீனியர்களை முற்றுகையிடப்பட்ட பகுதியில் தங்கள் தோழர்கள் மீதான தாக்குதலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கவும் மேற்கு கரை முழுவதும் அழிவை ஏற்படுத்தும் இஸ்ரேலிய குடியேற்றங்களுக்கு எதிராக நிற்கவும் காசா மக்களுக்கு வலியுறுத்தியுள்ளார். அதிகாரப்பூர்வ ஹமாஸ் டெலிகிராம் சேனலில் ஹெனினி ஒரு அறிக்கையில், பாலஸ்தீனிய இளைஞர்கள் ஆக்கிரமிப்பு படைகளுக்கு எதிராக நிற்பது எவ்வளவு முக்கியம் என்பதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகின்றோம். பாலஸ்தீன மக்கள் அவர்களின் உரிமைகள் மற்றும் அவர்களின் எதிர்ப்பு சக்திகளுக்கு எதிராக ஒரு உலகளாவிய போர் நடத்தப்படுகின்றது. எங்கள் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்படும் அனைத்து படுகொலைகளிலும் அமெரிக்க நிர்வாகம் ஒரு உண்மையான பங்காளியாகும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அல்மாவாசி தாக்குதலுக்கு சவுதி அரேபியா கண்டனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய துஷ்பிரயோகங்களுக்கு எதிராக சர்வதேச பொறுப்புக்கூறல் வழிமுறைகளை செயல்படுத்த சவுதி அரேபியா ராச்சியத்தின் வெளியுறவு அமைச்சகம் அழைப்பு விடுத்துள்ளது. இஸ்ரேலிய போர் இயந்திரத்தின் கைகளில் பாலஸ்தீனிய மக்களுக்கு எதிரான இனப்படுகொலைகள் தொடர்வதை வெளியுறவு அமைச்சகம் கடுமையாக கண்டிக்கின்றது. இதில் சமீபத்தியது காசா பகுதியின் தெற்கில் உள்ள கான் யூனிஸில் இடம்பெயர்ந்த மக்கள் முகாம்களை குறிவைத்தது அடங்கும் என தெரிவித்துள்ளது. இதேவேளை கொலம்பியா ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ காசா பகுதியில் டஜன் கணக்கான பொதுமக்களை கொன்று குவித்தல் மிகப்பெரிய அநீதி என்று கூறியதற்கு தனது சீற்றத்தை வெளிப்படுத்தியுள்ளார். சர்வதேச மனித சட்டத்தில் இந்த அழிவு பூமியில் ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவரின் மீதும் அவர்கள் கட்டவிழ்த்துவிட விரும்பும் காட்டுமிராண்டித்தனத்திற்கு ஒரு முன்னோடியாக இருப்பதால் நான் இன்னும் கோபமடைந்தேன் என்று அவர் எக்ஸில் ஒரு பதிவில் கூறியுள்ளார். படுகொலை முயற்சிகள் ஹமாஸை காயப்படுத்துவதாகவும் அவர்களின் நாட்கள் எண்ணப்படுவதாகவும் netanyahu தெரிவித்துள்ளார். தொன்னூறு பாலஸ்தீனியர்களை கொன்ற அல் மவாசி தாக்குதல் ஹமாஸ் உயர் அதிகாரிகளை படுகொலை செய்வதில் வெற்றி பெறாவிட்டாலும் அது இஸ்ரேலுக்கு நன்மை பயக்கும் என்று இஸ்ரேலிய பிரதமர் கருத்து தெரிவித்துள்ளார். ஹமாஸ் தளபதிகளை படுகொலை செய்யும் முயற்சி உலகிற்கு ஒரு செய்தியை வழங்குகின்றது. இது ஹமாஸின் நாட்கள் எண்ணப்பட்டுவிட்டன என்று அவர் கூறினார். அடுத்த வாரம் அமெரிக்க காங்கிரஸில் இதைத்தான் நான் செய்வேன். இஸ்ரேலின் செய்தியை அமெரிக்காவிற்கு முழு உலகிற்கும் வழங்குவேன் என தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் மோதலானது மீண்டும் தீவிரமடைந்துள்ள நிலையில் ரஷ்யாவின் தென்மேற்கில் உள்ள ரோஸ்டவ் மாகாணத்தில் உள்ள பகுதியில் உக்ரைன் ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதலானது நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதோடு இதன் காரணமாக அப்பகுதியில் உள்ள எண்ணெய் கிடங்கு தீப்பற்றி எரிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது ஏற்பட்ட தீ சுமார் ஐந்து மணி நேர போராட்டத்திற்கு பின் அணைக்கப்பட்டுள்ளதுடன் சுமார் இரண்டாயிரத்து நூறு சதுர அடி அளவிற்கு தீ பறந்து பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் இந்த தாக்குதலில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்றே தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டு ட்ரோன்கள் பறந்து வந்த நிலையில் ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு செயன்முறை அவற்றை இடைமறித்து அழித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ரஷ்யாவின் ஐந்து ட்ரோன்களில் நான்கு ட்ரோன்களை உக்ரைன் வான் பாதுகாப்பு செயன்முறை இடைமறித்து அழித்துள்ளதோடு ஒரு விமானம் பெலாரஸ் திசையில் உக்ரைன் வான்வெளியை விட்டு வெளியேறியதாக உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீது தேர்தல் பிரச்சாரம் ஒன்றின் போது இனம் தெரியாத நபர்கள் துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்டுள்ளனர். அமெரிக்காவில் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் தமது ஆதரவினை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஒவ்வொரு வேட்பாளர்களும் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன்படி தற்போது அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கும் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிற்கும் இடையில் தீவிர தேர்தல் யுத்தம் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளை ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடைபெற்றுள்ளது. இதன்படி துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் ஒருவரை ரகசிய படைப்பிரிவினர் சுட்டுக் கொன்றுள்ளனர் என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.